Manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்திற்கு நடவடிக்கை எடுக்க கோரி நெல்லையில் புதிய தமிழகம் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வெளியேற்றப்பட்டதை கண்டித்து நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் அருகே புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேயிலை தோட்ட தொழிலாளர்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவதாக எதிர்ப்பு தெரிவித்த அவர், தொழிலாளர்களின் வாழ்வுரிமையை பறிக்க யாருக்கும் உரிமை கிடையாது என்று கூறினார். போராட்டத்தில் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
மத்திய அரசே, மாநில அரசே, பறிக்காதே பறிக்காதே, வெளியேற்றாதே வெளியேற்றாதே, வெளியேற்றாதே வெளியேற்றாதே, ஏழை எளிய உழைக்கும் மக்களை வெளியேற்றாதே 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 வெளியேற்றாதே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.